Hi friends, good afternoon. இப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்களில் பார்ட் 2 வீடியோ பார்க்க போகிறோம். காடு அப்படின்னா கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரல், அரல், பதுக்கை, கணையம் அப்படிங்கிற பொருள் இருக்குது. ஸோ சோறு அப்படின்னா அடிசில், அமலை, ஐனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம் பார்த்து, பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை அப்படிங்கிற பொருள் இருக்குது. மிசை, மிதவை, மூரல், வல்சி. இது ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக ஒரு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கப்பலை செலுத்துபவர் அப்படின்னா மாலுமி, மீகான், நீகான், கப்பல் ஓட்டி, படகோட்டி. உழவு கருவிகள் அப்படின்னா கலப்பை, நுகம், பூட்டு, வல்லைக்கை, உலக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம், மேலிங்கிற பொருள் இருக்குது. சிங்கம் அப்படின்னா அரி, அரிமா, கேசரி, மடங்கள். ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியர் அப்படின்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவன், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். ஓவியம் அப்படின்னா எழுதலில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திரக்குடம், சித்திர மடாம், சித்திர மண்டபம், சித்திர சபை. காற்று அப்படின்னா வங்குல், வழி, தென்றல், வாயு, புயல், மந்த மாருத சீதம், சீதம்னு இளம் தென்றல் காற்று. அடுத்தது சூறாவளி, கொண்டல் அல்லது மழைக்காற்று அப்படிங்கிறாங்க. கிழக்கிலிருந்து வீசுறது குணக்கு, அதாவது கிழக்கிலிருந்து வீசும் காற்று. கோடை அப்படிங்கிறது குடக்கு, மேற்கிலிருந்து வீசும் காற்று. வடக்கு அப்படின்னா வாடை, தென்றல் அப்படின்னா தெற்கிலிருந்து வீசும் காற்றை வந்து சொல்லுவாங்க. அடுத்தது உலகம் அப்படின்னா பூமி, பூ உலகம், மேதினி, நிலம், ஞாலம், காசினி, தரணி, தாரணி, பார், வையம், புவனம், புவி, நானிலம், அகிலம், கூ பூமி. இது குரூப் 4 கொஷினில் கேட்டிருப்பாங்க, ஓல்டு குரூப் 4ல். ஸோ குதிரை அப்படின்னா அயம், இவுளி, உண்ணி, கண்ணுகம், கந்துகம், களிமா, குந்தம், கூந்தல், கொக்கு, கொய்யுளை, கோடகம், கோடை, கோணம், பரி, படலம், பாய்மா, புரவி, மண்டிலம், மா, மான், வயம், வயமா, வன்னி, வாசி, குரகதம், துரகம், துரங்கம், தூசிங்கிற மீனிங் இருக்குது. உண்மை அப்படின்னா மெய், வாய்மை, சத்தியம், தர்மம். பேசு அல்லது சொல்லுதல் அப்படின்னா கூறு, விளம்பு, மொழி, உரை, செப்புதல். சினம் அப்படின்னா கோபம், சீற்றம், காய்தல், முனிதல். மலை குகை அப்படின்னா பிலம், முளை. கடி விரைவாக காவல். பெண் அப்படின்னா பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண், மாது, மகளிர், மடவாள், வனிதை அப்படிங்கிற பொருள் இருக்குது. மலர் அப்படின்னா பூ, அரும்பு, முகை, மொட்டு, அலர், மலர், வி, செம்மல், போது. புத்தகம் அப்படின்னா ஏடு, நூல், பணுவல். பாம்பு அப்படின்னா பன்னகம், பாந்தல், உரகம், சர்ப்பம், நாகம், அரவம், பனி அப்படிங்கிற பொருள் இருக்குது. பாடல் அப்படின்னா கவி, கவிதை, பா, செய்யுள், கீதம். உடல் அப்படின்னா தேகம், உடம்பு, சரீரம், யாக்கை, மெய். மகிழ்ச்சி அப்படின்னா உவகை, இன்பம், களிப்பு, ஆனந்தம். வீடு அப்படின்னா அகம், மனம், இல்லம், உறைவிடம், உறையுள், இருப்பிடம். வானம் அப்படின்னா ஆகாயம், வான், விசும்பு அப்படிங்கிற பொருள் இருக்குது. Thank you friends. So இன்றைக்கி ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்த்துட்டோம். நாளைக்கு வேறு டாபிக் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.